Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டு pongal celebration தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா செட்டிநாடு அம்மணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நேற்று கொடுத்த இந்த பொங்கல் பானை வீடியோவில் கண்டிப்பாக அதை பற்றியும் பேசுவோம். செம காமெடியாக இருக்கும், சரியா? இப்போ காலையிலே பார்த்தீங்கன்னா அழகாக மங்களகரமாக வாசலில் கோலமெல்லாம் போட்டு பொங்கல் பானையெல்லாம் வரைஞ்சி முடிச்சாச்சு. காலையில் பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாழை இலை கட் பண்ண போகலான்னு கார்டனுக்குள்ளே போனேன். அப்போ பார்த்தீங்கன்னா மயில் கூட்டம் ஃபுல்லாக நிறைய இருந்தது. என்னமோ ஒரு ஆறுபடை முருகருமே வந்து அப்படியே எதிர்பார்த்து நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல். டோரை திறக்கையில் பார்த்தீங்கன்னா அந்த மயில் ஃபுல்லாக லயனாக நின்றுட்டு இருக்குது. அதை பார்த்த உடனே அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதை தான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோவும் நான் வந்து கொடுத்துருப்பேன். உண்மையாலுமே மனசுக்குள்ளே அவ்வளோ ஒரு திருப்தி இருந்தது இந்த மயிலை பார்த்த உடனே. அப்படியே கூட்டமாக வந்து 6 மயில் அப்படியே ஆறுபடை முருகருமே அப்படியே வந்து நின்னது மாதிரி இருந்தது. சரி வீடியோ எடுக்கலான்ட்டு மொபைலை எடுத்துகிட்டு போய் இப்படி டோரை திறக்க போனது என்னை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் அப்படியே வந்து குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சரி ஓகே நம்ம இதுக்கு அரிசி வச்சுட்டு அது வந்து சாப்பிடட்டும், அதுக்கப்புறம் பொங்கல் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி கொண்டே வச்சு அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அதை பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னமோ முருகரே வந்து எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்த மாதிரி அவ்வளோ ஒரு ஃபீல். இது வந்து அன்னைக்கு காலையில் நடந்த ஒரு அதிசயமான ஒரு செயல். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாசல்ல எல்லாம் வந்து மாக்கோலம் அரிசி மாவு கோலம் தான் பொங்கல் பானையாக வரைஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் நிலைவாசலுக்கெல்லாம் பூ வச்சு விட்டுட்டு துளசி மாடத்தெல்லாம் கழுவி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு துளசி செடிக்குமே வந்து பொட்டு குங்குமமெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமமெல்லாம் வந்து வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வெளியிலேருந்து அப்படியே வந்து பொங்கலை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வர்ற மாதிரி வெளியிலேயே பொங்கல் பானையை கொண்டு வச்சு மஞ்சள் இலையை வந்து வெளியிலே கட்டிட்டு தான் உள்ளே அப்படியே நான் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். பானையிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பானையில் வந்து எங்கள் ஊர் பழக்கம்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் திருநீர் பூசுவாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா மாக்கோலம் அதில் வந்து பொங்கல் பானையிலே வரைவாங்க. அதனால் நானுமே வந்து பொங்கல் பானையில் அப்படியே சும்மா மாக்கோலம் அப்படியே நெளி நெளியாக வரைஞ்சி விட்டுட்டு அப்படியே சுற்றி வந்து பொங்கல் பானையை சுற்றி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு விட்டுட்டேன். அடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து முதல் நாளே வந்து எல்லாம் தொடச்சி நல்லா வந்து சுத்தமாக வச்சுருந்தேன். காலையில் எந்திரிச்சோடனே மாக்கோலம் போட்டு நல்லா ஸ்வஸ்திக்கெல்லாம் போட்டு மஞ்சள் குங்குமமெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து நம்மளுடைய கிச்சன் டைல்ஸ்லேயுமே முன்னாடி அதுலேயுமே பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஸ்வஸ்திக் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறம் வாழை இலை அறுத்துட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அறுத்துட்டு வந்து அதை அப்படியே வந்து தலவாழை இலையாக விரிச்சிட்டு அதில் வந்து கொஞ்சம் வந்து அக்ஷதை இந்த ரோஸ் பூவெல்லாம் போட்டு விட்டுட்டு நம்ம பஞ்சமுக விளக்கு இருக்கு இல்லையா, கலச விளக்கு, அதை வந்து ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பொங்கல் பானையை அடுப்பு மேலே வந்து ஏற்றி வச்சேன்.
அப்புறம் வந்து அடுப்புக்கும் அப்படியே வந்து பூவெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு பொங்கல் பானையை வச்ச உடனே வந்து பால் ஊற்றி தான் வந்து பொங்கல் வச்சேன். ஏன்னா சில பேர் பார்த்திங்கன்னா பால் ஊற்றி வைப்போம், சில பேர் வந்து அரிசி கலந்த தண்ணியவே வந்து ஊற்றி பொங்க விட்டு பொங்கல் வைப்பாங்க இல்லையா. நான் வந்து பால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து அரிசி கலந்த தண்ணியும் சேர்த்து ஊற்றுவேன். ஏன்னா சின்ன பானைக்கு வந்து பாலே போதும், சீக்கிரம் வந்து பொங்க ஆரம்பிச்சிடும். பெரிய பானைக்கு கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றினா தான் வந்து பொங்க ஆரம்பிக்கும். அதனால கொஞ்சம் அரிசி கலந்து தண்ணியும் ஊற்றிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து சின்ன பானை தான் பொங்குச்சு. இது வந்து வடக்கையும் மேற்கையும் பார்த்து பொங்குச்சு இந்த பானை வந்து. அந்த பானை பெரிய பானை பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாமே வடக்கு பார்த்து தான் பொங்குச்சு. அது வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பொங்கல் வைக்கிறதுலையே பெரும்பாலும் வந்து ரொம்ப வந்து உன்னிப்பாக கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா பொங்க பானை எந்த பக்கம் பொங்குது அப்படின்னு தான். அது எந்த பக்கம் பொங்கினாலும் ஓகே. சில பேர் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து பொங்கணுங்கிறக்காக பானையை சாய்ச்செல்லாம் வைப்பாங்க. இல்லை வடக்கு பார்த்து பொங்கணும் அப்படிங்கிற, வடக்கு பார்த்தா நல்ல வளமான வாழ்வு இருக்குன்னு சொல்லுவாங்க. கிழக்கு பார்த்தோம்னா நம்ம வந்து நினைக்கிறதெல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு இந்த ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு சகுனங்கள் இருக்குது. அதெல்லாம் வந்து நம்பிக்கை தான், நம்மளுடைய பாரம்பரிய நம்பிக்கையில் அதெல்லாம் ஒன்று. நான் வந்து பானையெல்லாம் வந்து எந்த பக்கமும் சாய்ச்செல்லாம் வைக்கல, எப்படி வச்சேனோ நேராக அதே மாதிரி தான் இருந்தது. அது எந்த பக்கம் வேணாலும் பொங்கட்டும் அப்படின்னு தான் வச்சேன். ஆனால் வந்து வடக்கு பார்த்தும் மேற்கு பார்த்தும் தான் பொங்குச்சு ரெண்டு பானையுமே வந்து. அது ரொம்ப சந்தோஷம். அது பெரிய பானை ஃபஸ்ட்டு வடக்கு பார்த்து தான் பொங்குச்சு. நல்ல ஒரு வளமான வாழ்வு இருக்கும் அப்படின்னு மனசார நம்பிட்டு அப்படியே வந்து ரொம்ப சந்தோஷத்தோட பொங்கல் வச்சோம். அதுக்கப்புறம் வந்து பொங்கல் பொங்கினோடனே குலவெல்லாம் போட்டேன். ஏன்னா இதெல்லாம் நம்ம கிராமத்திலே வந்து பிறந்து வளர்ந்ததுனால இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். சின்ன பிள்ளையிலேருந்தே இதெல்லாம் போட்டு போட்டு அந்த குலவை போடுற விஷயமெல்லாம் நம்ம வந்து கற்றுக்குவோம். இன்னும் எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பொங்கல் பொங்கி வர நேரத்தில் சங்கெல்லாம் ஊதுவாங்க. வலம்புரி சங்கு இருக்குல்ல, வலம்புரி பெரிய சங்கு வச்சுருப்பாங்க. அம்மாலாம் வந்து ரெண்டு ரெண்டு சங்கு வச்சுருப்பாங்க வீட்டில். அந்த பொங்கல் அன்னைக்கு தான் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு அதை வந்து கழுவி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த பொங்கல் பொங்கி வர்ற நேரத்தில் அந்த சங்கு ஊதி குலவை போடுவாங்க. அது வந்து ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்கும், இன்னொன்று நல்லா டிவோஷ்னலாகவும் இருக்கும். அதை கேட்குறப்போ அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். எல்லா பக்கமும் இப்போ ஊர்லன்னா பார்த்தீங்கன்னா நாம் வந்து வீட்டுக்குள்ளே தான் வைக்கிறோம். எல்லாருமே வந்து வெளியில தான் வந்து பொங்கல் வைப்பாங்க, வாசலில் தான் பொங்கல் வைப்பாங்க. நான் சின்ன பிள்ளையில இருக்கையில இப்போல்லாம் வந்து செங்கல் வச்சு அடுப்பு வச்சு தான் வைக்கிறாங்க. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வாசல்லையே குழி மாதிரி நீளமாக தோண்டிடுவாங்க. 2 பானை வச்சு தான் பொங்கல் வைப்பாங்க, ஒரு பானையாக வைக்க மாட்டாங்க, 2 பானை வைப்பாங்க. ஒன்று வந்து சக்கரை பொங்கல் இருக்கும், ஒன்றில் வந்து வெண்பொங்கல் வைப்பாங்க. அப்படி வாசலில் வந்து குழி மாதிரி தோண்டி அதில் வந்து அடுப்பு தீ மூட்டி அதில் தான் பொங்கல் வைப்பாங்க. இப்போ காலப்போக்கில் அடுப்பு இரும்படுப்பு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து செங்கல் வச்சு வந்து வைக்கிறது, அப்புறம் கல் வச்சு வைக்கிறது, இப்படி வந்து இப்படி கொண்டு வந்துட்டாங்க இப்போல்லாம் வந்து.
நேற்று கூட ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஆனால் அந்த பொங்கல் மட்டும் வெளியே வச்சுருந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொன்னீங்க. கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து வெளியிலே வச்சுருவோம். ஏன்னா இந்த வருஷம் மழை பெஞ்சிட்டே இருந்தனால இந்த விறகெல்லாம் வந்து நான் வந்து இந்த கொட்டாச்சி தான் எடுத்து காய வச்செல்லாம் வச்சுருந்தேன். அப்படியெல்லாம் பிளானிங்கில் தான் வச்சுருந்தேன் நான். ஆனால் வந்து அதெல்லாம் இந்த மழையில் நனைஞ்சு போச்சு. அப்புறம் சரி ஓகே வந்து உள்ளேயே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் இந்த மழை பெஞ்சிட்டே இருக்கிறனாலையும் ஒரு கஷ்டமாகவும் இருந்தது. அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு வெயில் வந்தது. சூரிய பகவானே அன்னைக்கு தான் வந்து பளிச்சுன்னு வந்தார் பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடிலாம் மழை காலம் மாதிரியே இருந்தது. அதனால வெளியில் வைக்க முடியல. அடுத்த வருஷம் கண்டிப்பாக வெளியில் வைப்போம். போன வருஷம் நான் வந்து பொங்கலுக்கு கோவா டூர் போயிட்டோம். அதனால் போன வருஷம் வீட்டில் பொங்கல் வைக்கல. அதுக்கப்புறம் தான் தை திருநாள் வரும்ல, அதாவது என்னென்னா வந்து தைப்பூசம் அன்னைக்குன்னு நான் வந்து பொங்கல் வச்சேன். அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பொங்கல் வைக்காமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தைப்பூசம் அன்னைக்குன்னு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டேன். இந்த வருஷம் வந்து தை திருநாள் அன்னைக்குன்னு நம்ம வந்து பொங்கல் வச்சாச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று இந்த கோலத்தை பற்றி எல்லாருமே நாங்கள் 2 டைம் பார்த்தக்கா வீடியோ அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அவ்வளோ பிடிச்சிருந்துச்சா எல்லாருக்கும்? ரொம்ப ரொம்ப நன்றி. நான் வந்து கொஞ்சம் வந்து வடிவேலுடைய தீவிர ஃபேன். நிறைய காமெடி பேசுவேன். நிறைய இந்த என்ன சொல்கிறது, இந்த டென்ஷனாலாம் இருக்கிறது நம்மளுக்கு வந்து பிடிக்காது. எப்போதுமே நல்ல ஒரு காமெடி சென்ஸோடு பேசணும், காமெடியாக இருக்கணும் அப்படிங்கிறதா எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த எதுகை மோனையெல்லாம் பேசுகிறதெல்லாம் பிடிக்கும். அதனால தான் இந்த காமெடி சென்ஸ் அதிகமாக இருந்தால் தான் இப்படி காமெடியாக பேசுகிறதுக்கு வரும். நான் சும்மா யதார்த்தமாக தான் வந்து நடந்த விஷயத்தை தான் பேசினேன். அது வந்து எல்லாருக்குமே வந்து அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு சொன்னீங்க. சிரித்து சிரித்து வயிறு வலிக்குதுக்காலாம் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அக்கா நான் வந்து ரொம்ப வந்து டிப்ரெஷனில் இருந்தேன், எனக்கு இந்த வீடியோ பார்த்த உடனே எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு, அவ்வளோ சிரிச்சக்கா, மனம் விட்டு சிரிச்சேன்னு சொன்னீங்க. உண்மையாலுமே உங்களுக்கு எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுத்தனா அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். எல்லாருமே வந்த கமெண்ட்ஸ் அத்தனையுமே நாங்கள் வயிறு வலிக்க வலிக்க சிரிச்சக்கா அப்படின்னு சொல்லி தான் போட்டிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 சிஸ்டர் வந்து கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க, நான் போட்ட அந்த பொங்கல் பானை வந்து ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன் இல்லையா, அதை வந்து நேற்று இன்னைக்கும் 2 சிஸ்டர் வந்து 2 நாள் வந்து கோலம் போட்டிருப்பாங்க போல், கோல போட்டியில் வந்து கலந்துருந்தாங்களாமா. 2 பேருக்குமே அந்த கோல பொங்கல் பானையை நான் போட்ட கோலத்தை வந்து போட்டு ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினதா வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அந்த கமெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட்ஸ் இருக்கும். எல்லோரும் கங்க்ராட்ஸ் பண்ணுங்க, எல்லோரும் வாழ்த்துங்க, நல்லா இருக்கட்டும், இன்னும் மென்மேலும் உயரட்டும். இந்த ஃபஸ்ட்டு ப்ரைஸுங்கிறது இந்த கோலத்தோடு இருக்கக்கூடாது, எல்லாத்துலேயுமே முதல் முதலாக வந்து இருக்கணும் அப்படின்னு நானும் மனதார வந்து வேண்டிக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எப்போதுமே இது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து மறக்கவே மறக்காது. நீங்கள் கோல போட்டியில் கலந்துக்கிட்டதும் மறக்காது, நீங்கள் ப்ரைஸ் வாங்கினதும் மறக்காது, என்னையும் நீங்கள் மறக்கவே மாட்டீங்க.
ஏன்னா நீங்கள் வேறு கோலம் போட்டால் கூட என்னை நீங்கள் மறந்துடுவீங்க. ஆனால் நான் போட்ட கோலத்தை நீங்கள் போட்டு நீங்கள் ப்ரைஸ் வாங்கினீங்கன்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, அதுவும் 2 பேருமே ஃபஸ்ட்டு ப்ரைஸாக வாங்கியிருக்கீங்க பார்த்தீங்களா. அது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. நானும் மறக்கவே மாட்டேன். ஏன்னா வந்து அது எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த கோலம் வந்து இந்த யூடியூப் சேனல் இருக்கிற வரையும் இந்த சோசியல் மீடியாவில் வந்து இருக்கும். அதை நீங்கள் வந்து யார் பார்த்தாலும் சரி அந்த கமெண்ட்ஸ் வந்து யாருக்குமே வந்து போகவும் போகாது, யாருமே மறக்க முடியாது. நானும் அந்த கோலம் இருக்கிற வரைக்கும் மறக்க மாட்டேன். கோலம் இருக்கிற வரைக்கும் இல்லை, நம்ம உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி நல்ல நிகழ்வுகள் எல்லாமே வந்து யாருமே மறக்க முடியாது. ரொம்ப ரொம்ப நன்றி சிஸ்டர் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய கமெண்ட்ஸை படிக்கிறப்போ எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, சொல்ல வார்த்தைகளே இல்லை. நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்பட்டீங்களோ அதை விட நான் பல மடங்கு சந்தோஷப்பட்டேன். ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் நம்மளால எல்லாருக்கும் நடக்குது அப்படின்னு நான் நினைக்கும் போது எனக்கு வந்து வார்த்தைகளில் வந்து சொல்லவே முடியாது. எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாமே எல்லா செல்வ வளங்களும் நிறைஞ்சிருக்கணும். முக்கியமாக மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆரோக்கியமும் நிறைஞ்சிருந்தாவே எல்லாமே நம்மளை தேடி வரும். அதனால் எப்போதுமே சந்தோஷமாக இருங்க, டென்ஷன் ஃப்ரீயாக இருங்க. எல்லாமே வந்து நடக்கிறது நடந்துட்டு தான் இருக்கும். எதையுமே வந்து மூளைக்கு எடுத்துகிட்டு போகாதீங்க. எதுவாக இருந்தாலும் அது அந்த நிமிஷம்தான். அடுத்து வந்து அது அப்படியே வந்து டோட்டலாக வந்து இந்த கடிகார முள் எப்படி சுற்றிட்டே இருக்குமோ அது போல் நம்மளுடைய வாழ்வாதாரமும் மேலும் கீழும் தான் வந்து எப்போதுமே இருக்கும். மேலோங்கியும் போயிட்டு இருக்க மாட்டோம், அதே போல் கீழ் நோக்கியும் நம்ம வந்துட மாட்டோம். மேலும் கீழும் தான் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும். அதாவது பரம்பரை ஏழையிலிருந்து கோடீஸ்வரனாக இருந்தாலும் எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கஷ்டங்களும் இருக்கும், இன்பங்களும் இருக்கும், துன்பங்களும் இருக்கும். அதனால் வந்து எல்லாத்தையும் கடந்து வாழ்கிறதா வாழ்க்கை. அதனால் யாரும் கஷ்டப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. எதுவாக இருந்தாலும் நன்மைக்கேன்னு நினச்சிக்கோங்க. எதுவும் கடந்து போகும் அப்படின்னு எடுத்துக்கோங்க. இந்த இதுவும் கடந்து போகுங்கிறத நம்ம வாழ்க்கையில் சொல்லிகிட்டே இருந்தோம் அப்படின்னா எதையுமே நம்ம வந்து அவ்வளோ டென்ஷனாக நம்ம வந்து எடுத்துக்க மாட்டோம். எல்லாம் நன்மைக்கே. ஏதோ ஒரு கஷ்டம் நடக்குது அப்படின்னா அதை விட பல மடங்கு நம்மளுக்கு நன்மை வரப்போகுது அப்படிங்கிறதான் உண்மை. இந்த விநாயகர் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து எப்படி முன்கூட்டி வந்து ஆசீர்வாதம் பண்ணுறாரோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கட்டும்.
பொங்கல் ரொம்ப சிறப்பாக
வச்சாச்சு. இந்த பொங்கல் பண்டிகை உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப மனநிறைவாக இருந்தது. எல்லாமே வந்து நடந்தது அனைத்துமே வந்து ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. நம்ம போட்ட கோலமாக இருக்கட்டும், காலையில் வந்து ஆறுபடை முருகரும் நம்மளை வந்து ஆசீர்வாதம் பண்ணதாக இருக்கட்டும், நம்மளுடைய பொங்கல் பானை பொங்குனதாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஒரு பாசிட்டிவிட்டியாகவே இருந்தது. அவ்வளோ ஒரு மனசுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக இந்த பொங்கல் போலவே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் எல்லாமே மேலோக்கி பொங்கட்டும், எல்லாம் மேலோங்கி போகட்டும், எல்லோரும் சந்தோஷத்தோடும் எல்லா செல்வ வளங்களோடும் நிறைஞ்சு வாழட்டும் அப்படின்னு மனதார வந்து நானும் வாழ்த்துறேன். நீங்கள் எல்லாருமே என்னையும் வாழ்த்துங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டு pongal celebration. இன்னொன்று உங்களுக்கு மாட்டு பொங்கலுக்குடைய வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் வேணால் மாடு வரிஞ்சு உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன். ஏன்னா அன்றைக்கி நான் போடலை, அதனால் நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவாக நான் வந்து கொடுக்குறேன்.
ஏன்
நான் வந்து மாட்டு பொங்கல் அன்னைக்குன்னு வந்து வீடியோ கொடுக்கல அப்படின்னா ரொம்ப ரொம்ப டயர்டாக இருந்தது. உண்மையாலுமே வந்து முடியல. ஏன்னா அந்த ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டு அடுத்த நாள் ஃபுல்லாக நைட்டு 12:30 வரைக்கும், அதாவது 12:30 1 மணி வரைக்கும் நான் எடிட் பண்ணி உங்களுக்கு 1 மணிக்கே வீடியோவும் கொடுத்துருப்பேன். ஷார்ட்ஸ் வீடியோ 1 மணிக்கே கோலம் போட்டு முடிச்ச உடனே ஷார்ட்ஸ் வீடியோ கொடுத்துட்டு தான் தூங்கவே போனேன். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா 1 மணி வரையும் முழிச்சிருந்து அப்புறம் காலையிலே அதிகாலையிலே எந்திரிச்சு மறுபடியும் இருந்த வேலைகளெல்லாம் செஞ்சு அந்த கரெக்டான நேரத்தில் பொங்கல் வச்சு இதெல்லாம் பயங்கர டயர்டு, கைகாலே தூக்க முடியாத அளவுக்கு வலி இருந்தது. அதனால் மாட்டு பொங்கல் அன்னைக்குன்னு கோலம் போடுறேன்னு தான் உங்கள் எல்லார்ட்டையுமே நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அதனால் நான் வந்து ரொம்ப டயர்டாக இருந்ததுன்னு ரொம்ப உடம்புமே வலியாக இருந்ததுனால தான் கோலம் போடலை. ஒருவேளை உங்களுக்கு, ஏன்னா அதுக்கப்புறம் மாட்டுப்பொங்கல் முடிஞ்சிருச்சு, நான் வந்து போட்டு கொடுக்கலான்னு தான் நினச்சேன், ஆனால் வந்து முடிஞ்சிருச்சு. ஒருவேளை உங்களுக்கு இந்த மாட்டுப்பொங்கல் வீடியோ வேணும் அப்படின்னா நான் வேணால் மாடு வரைஞ்சி காட்டுறேன். ஆனால் வந்து காஜல் போட்ட மாடாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கணும், கண்மை போட்ட மாடாக இருந்தாலும் நீங்கள் ஏற்றுக்கணும். காய்ச்சல் கண்மை ரெண்டும் ஒன்று தான் இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவேன், சரியா? அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிஸ்டர் தொடர்ந்து வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அக்கா நீங்கள் வந்து இந்த கோலம் வந்து எப்படிக்கா போடுறீங்க, நீங்கள் போடுற விதமே ரொம்ப அழகாக இருக்குது, அந்த டபுள் லைன் எப்படிக்கா கொடுக்குறீங்க, வீடியோ கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் அந்த வீடியோ இன்னுமே கொடுக்கல, நாளைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துறேன் சிஸ்டர், நீங்கள் பாருங்கள் எப்படி டபுள் லைன் சிங்கிள் லைன் வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப அழகாக போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் வந்து கொடுக்குறேன். ஏன்னா கோலம் போட தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் தெரியாதவங்களாக இருந்தாலும் அது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அந்த கோலப்பொடி எப்படி கலக்கணும், அது எப்படி நம்ம வந்து அழகாக 2 லைனில் போடணும். ஏன்னா அதை கேட்டிருந்தாங்க, நீங்கள் 3க்கு விரல் வச்சு போடுவீங்களா, 2 விரல் வச்சு வந்து கோலம் போடுவீங்களா சிஸ்டர்லாம் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. நான் எப்படி போடுவேன் அப்படின்னு ரொம்ப அழகாக உங்களுக்கு ஒரு வீடியோ நான் வந்து கொடுக்குறேன். கண்டிப்பாக அது நாளைக்கு நான் வந்து ஒரு பதிவு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், பாருங்கள். அதே போல் உங்களுக்கு அந்த மாடு கோலம் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எவ்வளோ வந்து கமெண்ட்ஸ் அதிகமாக வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் வந்து வீடியோ கொடுப்பேன். வேண்டாம் அப்படின்னா நான் வந்து விட்டுறேன், ஏன்னா அதை அடுத்த வருஷம் பார்த்துக்குவோம். இல்லை வேணுக்கா நீங்கள் கொடுங்கன்னா நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ.
அதே போல் வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஷேர் பண்ண ஷேர் பண்ண தான் எல்லாருக்கும் நம்ம சேனல் வந்து ரீச் ஆகும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.